யார் இந்த ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி? அவர் வாழ்ந்த காலத்தில் அவரை கடவுள் என்றும் தத்துவ மேதை என்றும் புத்தரின் மறு அவதாரம் என்றும் ஆன்மீக குரு என்றும் இன்னும் பல்வேறு வகையில் அவரை அழைத்தார்கள். ஆனால் அவரோ அது அத்தனையும் துடைத்து எறிந்துவிட்டு நான் சாதாரண ஒரு ஆசிரியர் என்று சொல்லிக் கொள்ளுகிற அளவிற்கு அவரை தன்னை முழுமையாக புரிந்து கொண்டவர் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து மே மாதம் பதினொன்றாம் தேதி ஆந்திராவில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பிப்ரவரி பதினேழாம் தேதி அமெரிக்காவில் உள்ள கலிபோர்னியாவில் மறைந்தார். அவர் முழுக்க முழுக்க ஆன்மீக பணியை தொடங்கியது அல்லது அவருடைய அறிவு போதனைகள் அனைத்தையும் தமிழ்நாட்டில் இருந்துதான் தொடங்கியிருக்கிறார். அதுவும் சென்னை அடையார் ஆலமரம் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த ஆலமரம் அருகில் இருக்கக்கூடிய அன்னிபெசன்ட் அம்மையாருடைய ஆசிரமத்தில் அன்னிபெசன்ட் அம்மையாரால் தத்தெடுக்கப்பட்ட நபர் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி.